ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நினைத்தால் இனிக்கும் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம பொம்மை வந்து காத்தியாயினி வேஷம் போட்டு நேராக பூஜையை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. என்ன தமனா இது, இது பொம்மையாவை வெளியே காட்டிட்டு இருக்கா. கவலைப்படாதீங்க சித்தப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்தால் அந்த அல் அமீன் வந்துடுவாங்க, அதுக்கப்புறமா இந்த பொம்மை கதை முடிச்சிடும் அப்படின்னு நம்ம தமனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா மந்திரவாதிங்க மந்திரம் போட்டு அந்த அல் அமீனை வந்து வர வளைச்சிட்றாங்க. என்ன பண்ணணும் சொல்லு, எனக்கு பசியா இருக்குங்கிற மாதிரி ரொம்ப கொடூரமாக பேசினதும் உடனே அந்த மந்திரவாதிங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்படி பொம்மையை வந்து அழிக்கணும்னு கவலைப்படாத, இப்போவே அவளோட கதையை நான் முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல் அமீன் வந்து வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம பொம்மை ஆத்மா வந்து ரொம்ப பதட்டப்படுது. ஐயோ அல் அமீன் வந்துட்டான், இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம பொம்மி காத்தியாயினி வேஷத்தில் இருப்பாங்க. உடனே சித்தார்த் எல்லார்கிட்டையும் இங்கே பாருங்க சித்தார்த், இந்த பூவை வந்து சாமிக்கு தூவிட்டே இருங்க, அது மட்டும் இல்லாமல் விளக்கு வந்து அணையாமல் பத்திரமா பார்த்துக்கோங்க, நல்லபடியாக இந்த பூவை வந்து தூவி முடிக்கிறதுக்குள்ள நான் இந்த பூஜையை வந்து முடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னதும், ஏமா எங்கே போறீங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் குயிக்காக வந்துடுவேன் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் சித்தார்த் இங்கே பாருங்க மேடம், ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த பூஜை சிறப்பாக முடியணும், கவலைப்படாதீங்க சித்தார்த், நீங்கள் பூவை தூவி முடிக்கிறதுக்குள்ள நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னுட்டு நம்ம பொம்மை அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன தமனா இங்கேருந்து போறா, அந்த அல்லாமீன் வந்துட்டாங்க, அதனால தான் பயந்து நடுங்கிட்டு போறா அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுவரன் சந்தோஷப்படுறாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா மொட்டை மாடியில நம்ம பொம்மை இங்கால அல்லாமீன் ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. நீதான் அந்த பொம்மையா, இன்னைக்கு உன் அழிவு என் கையில தான் அப்படின்னு சொல்லி நம்ம பொம்மையை வந்து கொடூரமா தாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மந்திரவாதிகளை வந்து பாக்குறாங்க தமன்னாவும் ரகுவரனும். என்னாச்சு, அல்லாமீன் வந்துட்டாரா? ஆமா அங்க பாரு, ரெண்டு பேருக்கும் போர் நடக்குது அப்படின்னதும் தமன்னாவும் ரகுவரனும் பாக்குறாங்க. பொம்மையை வந்து எல்லாமே தாக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, பொம்மையால தாக்கு பிடிக்க முடியல. சோ பொம்மை கதை இன்னும் கொஞ்ச நேரத்தால முடிச்சிடும், ரொம்ப சந்தோஷமா நீங்க உள்ள போங்க அப்படின்னதும் தமன்னாவும் ரகுவரனும் சந்தோஷப்பட்டு நேரா உள்ள போறாங்க. இன்னொரு பக்கம் பூ தூவிட்டு இருக்காங்க. சோ இதனால அம்மனுக்கும் வந்து சக்தி கிடைக்குது. இன்னொரு பக்கம் அந்த அல் அமீன் வந்து பொம்மையை கிட்டத்தட்ட தாக்கலான்னு போகும்போது உடனே பொம்மை வந்து அம்மனை வணங்குறாங்க. வாமா, இந்த துஷ்ட சக்தி எல்லாம் என்ன அழிச்சிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, உன்னை நம்பித்தானா இங்க பூஜை பண்ண வந்த, எப்படியாச்சும் வந்து காப்பாத்துமா, இங்க பாரு ராணி வயிற்றுல இருக்கிற குழந்தை நல்லபடியா இந்த உலகத்துக்கு வந்தா போதும், அதுக்கப்புறமா நான் இந்த உலகத்தை விட்டு போனாலே எனக்கு கவலை இல்லை, வாமா வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அம்மனே வந்து நம்ம பொம்மை உடம்புல வந்துடுறாங்க. உடனே பொம்மைக்கு வந்து அதீத உடம்புல வரல அதீத சக்தியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதனால பொம்மை என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கொடூரமா அல்லாமீனை பார்த்துட்டு அவங்கள வந்து தாக்க முயற்சிக்கிறாங்க. அல்லாமீனால நம்ம பொம்மையை வந்து சமாளிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல அல்லாமீனோட கழுத்தை வந்து பிடிச்சி தூக்கி பிடிக்கிறாங்க.
இது வந்து கீழே மந்திரம் சொல்லிட்டு இருந்த அந்த மூணு மந்திரவாதிகளை பார்த்து செம அதிர்ச்சி ஆறாங்க. அங்க பாருங்க குருஜி, நம்ம குருஜியை வந்து இப்படி கழுத்துல புடிச்சிட்டு இருக்கா அப்படின்னா இந்த பொம்மையை அழிக்கிறதுக்கு அந்த கடவுளே வரமாட்ட, கடவுளே வந்தாலும் முடியாத போல இருக்கேங்கிற மாதிரி இவங்க மூணு பேரும் பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அல்லாமீனை வந்து அந்த இடத்துலயே அழிச்சு தூசா அப்படியே தூவி விட்டுடுறாங்க நம்ம பொம்மி. இதை பார்த்து அந்த மூணு மந்திரவாதிகளும் பயந்து, இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நாம இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கு தான் ஆபத்து, ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே பயந்து அங்க இருந்து அலறி அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. இங்க சரியா எல்லாருமே சித்தார்த் எல்லாரும் அம்மனுக்கு வந்து பூ தூவி முடிச்சிடுறாங்க. என்னப்பா பூ தூவி முடிச்சு காத்தியாயினியே காணுமே அப்படின்னதும் சரியா பொம்மி வந்து காத்தியாயினி ரூபத்துல வந்துடுறாங்க. பரவாயில்லையம்மா, சொன்ன டைமுக்கு வந்துட்டு அதான் இந்த காத்தியாயினி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வந்து பூஜையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்றாங்க. என்ன தமனா இதெல்லாம் அப்படின்னு சாவித்திரி வந்து டென்ஷன்.